ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனிஷா, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இன்னைக்கு வந்து நம்ம லாட் ஆமா, இங்க வந்து அலௌடு தானே, அதனால பிரச்சனை இல்லை.
சூதாட போகிறோம். சூது கேரளாவில் வந்து நம்ம இப்போ லாட்ரி எடுக்க போகிறோம். ஆமாம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோடி பூ ஒரு கோடி இட்லி திங்க மட்டும் ஒரு கோடி அடிக்க போகிறோம் இன்னைக்கு நம்ம. என்ன அனிஷா சொல்கிறது?
ம்
ஆமாம், அதில் வந்து ஃபஸ்ட்டு முதல் படியாக வந்து அனிஷா ரெண்டு கார்டு செலக்ட் பண்ணிருக்கா, நம்ம வசுக்குட்டி ஒரு கார்டு செலக்ட் பண்ணிருக்கா. இன்னும் எனக்கு ரெண்டு கார்டு இருக்குது, சேனுக்கு ரெண்டு கார்டு இருக்குது, வசுக்கு ஒரு கார்டு இருக்கோ. ஆளுக்கு ரெண்டு எடுக்கலான்னு இருக்கோம். எடுத்து வந்து யாருக்கு அடிக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஒரு கோடி அடிச்சு ஆகணும். என்ன ஒரு கோடி அடிக்கும், இட்லி திங்கும்.
ஆமா,
என்ன சொல்றது?
ஒரு கோடியில இட்லியா?
ஆமாம், இட்லிக்கு தானே ஒரு கோடி இல்லையோ? எப்பவுமே ஆயிருந்த யாருக்கோ இட்லி வாங்குறதுக்கு ஒரு கோடி ஆயிருந்தல.
ஆ ஆ ஆ.
ஒருத்தருக்கு ஆயிருந்தது.
ம்
சரி, ரைட், ஓகே, டன்னா. என்ன போகிற ரூட்டை பார்ப்போம்.
டன்
இப்போ கேரளாலேருந்து நம்ம கொச்சின்லேருந்து கிளம்பியாச்சு, ரிட்டன் போயிட்டு இருக்கோம். போகிற வழியில் வந்து எங்கே ஸ்டே பண்ண போகிறோம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இன்னும் இது வரைக்கும் முடிவு பண்ணல. ஸ்டே பண்ணுறோமா, ஸ்ட்ரைட்டாக சென்னைக்கு போகிறோமா, என்ன ஏதுன்னு ஒன்றுமே இது வரைக்கும் மைண்டில் இல்லை. போகிற போக்கில் ஒரு காதல்ன்ற மாதிரி போகிற போக்கில் ஏதாவது ஒன்று என்ன தோணுதோ அதை பண்ணிட்டே இருக்க வேண்டியதான். ஓகே, எங்கள் ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே டன்னா, அடுத்து லாட்டரி சீட் வந்துச்சு, எடுக்க போகிறோம்.
டன்.
வாங்கு ஷேன், வாங்கு பாப்பா பாப்பா, ஏதாவது ஒன்று.
எடு வாங்க,
ஆ சூப்பர், ஓகே, ஒன்று போதும்.
ஒன்று போதும். இப்போ வந்து ஷேன் கோட் கோட்டா, அதனால் வந்து ஷேனை தூக்கிட்டு போய் செலக்ட் பண்ண போகிறோம். யாருக்கு லக் இருக்குன்னு பார்ப்போம் இன்னைக்கு. என்னோட கோட்டால ரெண்டு சீட்டு நான் எடுத்துட்டேன். ஷேனுக்கு இது வந்து ரெண்டாவது சீட்டு.
இது இன்னைக்கு ரிசல்ட் தானே? கொடு,
Hello,
பாய் சொல்லிரு,
thank you,
பாய் சொல்லிரு ஷேன், பாய் சொல்லு.
thank you, welcome.
ஒரு கோடி அடிக்கணும்னு சொல்லு.
ഒരു കോടി കിട്ടണം കേട്ടോ മോൾക്ക്. ദാദാ ചേച്ചി എന്താ പറയുന്നത്?
சரி சரி, நீ எந்த பறையும் பாய் சொல்லு.
ബൈ.
ஷான் எடு, எங்க பேரு இது தொடு.
பாரு,
ஷான் எங்க பேரு எடு.
எடுமா, எடு, ஏதாச்சும் ஒன்று எடு.
வாசுக்குட்டி நீ ஓடியா, வாசு ஓடியா, எடு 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 எடு, சீக்கிரம் எடு எடு, சீக்கிரம் எடுமா, தாத்தாக்கு லேட் ஆயிட்டு.
பஸ் எடு,
எடு, எது வேணும்னு சொல்லு.
ஏதோ ஒன்று எடு, ஏதோ ஒன்று எடு.
இல்லை இல்லை, ஏதா ஒன்று தொடு, எது வேணும்னு தொடு. இதா எது இதா? ஆ சரி, இரு இரு, எடுத்துருவாங்க. ஒரு ஒரு கோடி அடிக்கணும்னு சொல்லாமோ? அடிக்குமா கேளு கேளு,
காசு.
ஒரு கோடி அடிக்குமா கேளு. அனிஷா வரும்போது பார்த்தோம்ல ஒரு கொக்கை தெரியல, சூப்பராக இருக்குல்ல? இதில் ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு இப்போ ஆசையாக தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அனிஷாவுக்கும் நல்லா தலை சுற்றிட்டு, வசுக்குட்டி நல்லா தூங்கிட்டேன், ஷான் குட்டி பின்னாடி ஏக தூக்கம். சரி, அப்படி கிராஸ் பண்ணுவோமா ஜாலியாக? இப்போ நாங்கள் வந்து லாட்டரி டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து ரிசல்ட் ஒரு ஆமாம் மூணே முக்காக்கே ரிசல்ட் வந்திருக்கோம். இனிதான் இப்போ இனி சைடில் ஒதுக்கி விட்டு பார்க்கணும் நம்ம. அப்படி பாருங்கள், லொக்கேஷன் வேறு லெவல் சூப்பராக இருக்குது பத்தியா அனிஷா?
ம்
நன் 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 இப்போ ஒரு அப்படியே ஒரு பாட்டு போடணும்னு தோணுதா? இப்போ ஃபுல்லாக இருட்டாகும். செம்மையாக பண்ணியிருக்காங்களே சார். அந்த குகையாக இருந்தாலுமே அந்த கேரளா லுக்கு பற்றியா? நார்மல் ரோடே வந்து நம்ம நார்மலாக வெளியிலலாம் போடுறாங்கல்ல, அதில் அந்த ஒன் வே போ ரோடு போடுற அந்த டபுள் வே ரோடு போடுறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இதில் வந்து பாரு மூணு பாதை. இது கிட்டத்தட்ட எப்படியும் நூறு அடி இருக்காது. நூறு அடி ரோடு அசால்ட்டாக போட்டிருக்காங்க. நைட் டைம் அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். பற்றியா அந்த லைட்டிங்கு இப்போவே சூப்பராக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ம் ஏன்னா கேரளாக்குள்ளே வந்ததுல இந்த நம்ம அதிகமாக ஹில்ஸ் போகல, அதனால நமக்கு தெரியல. இந்த ஒரு பாலம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, மலைப்பாலம். இது வந்து பார்க்கும்போது உனக்கு சிங்கம் மலை ஃபீல் வருதா? அது வந்து மலையை குடஞ்சிட்டு, அது சின்ன மலை, இது வந்து பெரிய மலை. அனிச்சா இப்போ வெளியே வர லுக்கை பார்ப்போமா? நம்ம வரும்போதே பார்த்தோம். லா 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 லா. வேற லெவல் பத்தியா? அனிஷா சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ். ஒரு வழியாக ஒரு கோடி அடிச்சாச்சு, வின் பண்ணியாச்சு பார்த்தியா? எதிர்பார்த்தியா அந்த ஒரு கோடி அடிப்போன்னு? கேரளா லாட்டரியில் இன்னைக்கு வந்து டுடே எத்தனாம் தேதி? இன்னைக்கு ஏழாம் தேதியா?
ம்
ஏழாம் தேதி நம்ம ஒரு கோடி அடிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது வந்து எப்படி என்ஜாய் பண்ணனே தெரியல. இந்த ஒரு கோடி அடிச்சுட்டு எங்கே போகலாம்? கண்டம் விட்டு கண்டம், நாடு விட்டு நாடு போயிருவோமா?
ம்
வேண்டாமா? ஒரு ஜ சந்தோஷமா இல்லை இவ்வளோ ஜெயிச்சிருக்கோம். என் பொண்டாட்டிக்கு வந்து காசு பணம் பெருசு இல்லை, ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகைப்பூ மட்டும் தான் பெருசு. சரி ஓகே, நம்ம லாட்ரி வந்து இப்போ எடுத்துகிட்டு நம்ம கேரளா பார்டர் தாண்ட போகிறோம். அதனால் வந்து இங்கேயே செக் பண்ணிட்டு நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கோடி அடிக்கல, வெறும் ஒரு பைசா கூட அடிக்கல நமக்கு. வெத்து வெயிட் ஆகிட்டோம் நம்ம பார்த்தியா? சரி, இது வந்து ஒரு சும்மா ஒரு மெமரி அவ்வளோதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி லாட்ரி வந்து நான் கேரளாக்கு வந்திருக்கேன், எடுத்திருக்கேன்.
ம்
நம்ம அந்த நான் லாஸ்ட்டாக வந்து ஒருக்கா வந்து வெறும் இரநூறுவாய்க்கு எடுத்தேன், ஆயிரம் ரூபா அடிச்சிருந்துச்சி.
ம்
சும்மா இது அவ்வளோதான், ஒரு ஜாலி அப்படி நம்ம அதை செக் பண்ணுறது அதெல்லாம் கொஞ்சம் அப்படி ஜாலியாக இருந்துச்சுல்ல.
ம் ம்
இருந்தாலும் அந்த இதெல்லாம் வந்து நமக்கு கேடு தான். ஆனால் கேரளா லாட்ரி ஓரளவுக்கு எல்லாமே கரெக்டாக இருப்பாங்க. அந்த இது வந்து நம்ம ஏமாத்தோ ஃப்ராடோ அப்படிலாம் கிடையாது. சரி, இது வந்து ஜாலிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுமே தவிர இது வந்து ரெகுலராக நம்ம வந்து இதை எடுக்கக்கூடாது. இதுவும் ஒரு போதை மாதிரி தான் பார்த்தியா?
ம்.
சரி ரைட், ஓகேவா? இனி வந்து கேரளாவை விட்டு நம்ம லாட்ரி சீட்டோட கடற போகிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேரளா தாண்டி இப்போ நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேரளா தாண்டிடுவோம். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வால்பாறை போகிற மாதிரி பிளானில் இருக்குது. எப்படின்னு தெரியல. அனிஷா வந்து ரொம்ப டயர்டாயிடுறா. ட்ராவலிங் வந்து சுத்தமாக ஒத்துக்க மாட்டேங்க. அதனால தான் எனக்கு வந்து எனக்கும் ட்ராவலிங் வந்து இப்போ அனிஷாவால் கொஞ்சம் போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டு. இல்லைங்கிறியா? அனிஷா வந்து கலகலன்னு இருந்தால் தான் எனக்கு வந்து ட்ராவலிங் கொஞ்சம் ஜாலியாக இருந்த மாதிரி இருக்கும். சரி, அவளுக்கும் வேறு என்ன பண்ண, ட்ராவலிங் வந்து அவளுக்கு கொஞ்சம் ஒத்துக்காது, அதனால் அப்படி இருக்கா. அதனால் வந்து கோவமும் அந்த மாதிரி கிடையாது, பொண்டாட்டி இப்படி இருக்கா, எனக்கு வந்து ட்ராவலிங் கொஞ்சம் போராக இருக்குது, அவ்வளோதான். சரி ஓகே டன். நெக்ஸ்ட் வந்து நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு பார்ப்போம் பார்ப்போம். ஓகே பாய். ஒரு கோடி பூ, ஒரு கோடி.